இனச்சான்று வழங்காமல்
இனச்சான்று வழங்காமல்
இழுத்தடிக்கும் அதிகாரி மீது
இழுத்தடிக்கும் அதிகாரி மீது
இழுத்தடிக்கும் அதிகாரிகள் மீது
இழுத்தடிக்கும் அதிகாரி மீது
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
நிர்வாகமே நடவடிக்கை
நிர்வாகமே நடவடிக்கை.
தமிழக அரசு நடவடிக்கை
தமிழக அரசு நடவடிக்கை.
சான்றிதழ் வழங்கு, சான்றிதழ் வழங்கு,
சான்றிதழ் வழங்கு, சான்றிதழ் வழங்கு,
சான்றிதழ் வழங்கு, சான்றிதழ் வழங்கு,
சான்றிதழ் வழங்கு, சான்றிதழ் வழங்கு.
பழங்குடி மக்களுக்கு
பழங்குடி மக்களுக்கு
இன சான்று வழங்கிவிடு,
இன சான்றிதழ் வழங்கிவிடு.
இணைத்து விடு, இணைத்து விடு,
இணைத்து விடு, இணைத்து விடு,
இணைத்து விடு, இணைத்து விடு,
இணைத்து விடு, இணைத்து விடு.
குறவன் ஈன மக்களை குறவன் ஈன மக்களை பழங்குடி பட்டியல் சேர்த்து விடு,
குறவன் ஈன மக்களை குறவன் ஈன மக்களை பழங்குடி பட்டியல் சேர்த்து விடு,
பழங்குடி பட்டியல் சேர்த்து விடு,
பழங்குடி பட்டியல் சேர்த்து விடு.
மலை குறவன் மக்களுக்கு
மலை குறவன் மக்களுக்கு
இன சான்று வழங்கிவிடு, இன சான்று வழங்கிவிடு, பழங்குடி மக்களுக்கு
இன சான்றை வழங்கிவிடு, இன சான்றை வழங்கிவிடு. பழங்குடி மக்களுக்கு
கல்வி இல்லை, வேலை இல்லை,
கல்வி இல்லை, வேலை இல்லை.